Savukku Shankar எனும் அரசியல் புரோக்கர் மாமா பையன், உனக்கு தவெக தொண்டலனா பார்த்தா முட்டா பையன் கேன பையன் மாதிரி தெரியுதா? கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் இந்த ஆள் ஒரு பிம்பத்தை உருவாக்க பாக்குறான். தவெக தொண்டர்கள் எல்லாம் பயந்து போயிருக்காங்க, தவெக நிர்வாகிகள் எல்லாம் பயந்து ஓடிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி மட்டும் இல்லைன்னா இந்நேரம் தாவேக்கான்ற கட்சியே காணாம போயிருக்கும், விஜயை அரெஸ்ட் பண்ணிருப்பாங்க. அதனால இப்ப விஜய்க்கு இருக்கிற ஒரே வழி அதிமுக கூட கூட்டணி போறது. கூட்டணி போனா இருநூறு சீட்டு ஜெயிச்சிடலாம், விஜய் துணை முதலமைச்சர் ஆயிரலாம், எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆயிடுவாரு. ஒருவேளை கூட்டணி போகாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய் தோத்துட்டா திமுக தவெகவை ஒன்னும் இல்லாம ஆக்கிரும். இந்த சுந்தரபாண்டியன் படத்துல ஒரு டயலாக் வரும்ல, இங்க உங்க ஊர்ல நீங்க எப்படியோ அதே மாதிரி நாங்க எங்க ஊர்ல, தெரியலனா கேட்டு தெரிஞ்சுக்கோங்கன்னு. அந்த மாதிரி இன்னைக்கு வானவில் பிரதர்ஸ் எப்படி திமுகவுக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்காங்களோ அதாங்க நம்ம ரோஸ்ட் பிரதர்ஸ். அந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும் திமுகவுக்கு முரட்டு முட்டு கொடுத்து மாமா வேலை பார்த்த புரோக்கர் பையன் தான் இந்த சவுக்கு சங்கர். தெரியலனா போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. செத்து போய் கிடக்கிற அதிமுகவை தூக்கி நிறுத்துறதுக்கும் டயர் நக்கி எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்குறதுக்கும் தான் எங்க தலைவர் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரா? உலகத்திலேயே இது வரைக்கும் கேவலமான முதலமைச்சர் இருந்தாருன்னா அது எடப்பாடி பழனிசாமி தான். தூத்துக்குடி ஸ்டெர்லைட் போராட்டம் துப்பாக்கி சூட்ல பத்து பேர் இறந்திருக்காங்க. இந்த எடப்பாடி பழனிசாமி காலையில எந்திரிச்சு என்ன சொன்னாரு? எனக்கே ஒண்ணும் தெரியாதுங்க, நானே நியூஸ் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். இப்படி ஒரு கேவலமான முதலமைச்சரை இந்த நாடு இதுவரைக்கும் பார்த்திருக்கா? இவர் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காரு? இவர் கூட நாங்க கூட்டணிக்கு வந்துருவோம், இவர் முதலமைச்சர் ஆயிடுவாருன்னு நினைச்சிட்டு இருக்காரு. தவெக தொண்டர்கள் மாதிரியே நீ குண்டாச செட் பண்ணி எங்க கொடிக்கம்பத்தை உன் கட்சி கூட்டத்துல பிடிக்க வச்சிருந்தா, உன் கொடிக்கம்பத்து பக்கத்துல எங்க கொடிக்கம்பத்தை கட்டி வச்சா தவெக தொண்டர்கள் எல்லாம் உன் பின்னாடி வந்துருவாங்களா? தளபதியை முதலமைச்சர் ஆக்குறதுக்கு மட்டும்தான் தவெக தொண்டர்கள் இருக்கும், உன்ன மாதிரி பரதேசிய முதலமைச்சர் ஆக்குறதுக்கு கிடையாது. திமுகவை ஒழிக்கிறது மட்டும் எங்க வேலை கிடையாது, உன்னையும் சேர்த்து ஒழிக்கிறது தான் எங்க வேலையே. ஏன்னா திமுக கடந்த அஞ்சு ஆண்டா தான் திருடுது அப்படின்னா நீ அதுக்கு முன்னாடி பத்து வருஷம் திருடி இருக்க. உன்னையும் சேர்த்து ஒழிச்சாதான் உண்மையான மக்களாட்சியை மக்களுக்கு கொடுக்க முடியும். அதனால ஒருபோதும் தவெக தொண்டர்கள் உன் பின்னாடி வரமாட்டாங்க. கடைசியா யோ சவுக்கு, இந்த புரோக்கர் வேலையெல்லாம் வேற எங்கேயாச்சும் வச்சுக்க, தவெக கிட்ட வச்சுக்காதுன்னு ஒரு இளைஞர் வெளியிட்ட வீடியோ சமூக வலைதளங்கள்ல வைரலாகி வருகிறது.